காலை வணக்கம். நிறைய ஒரு தத்தளிக்கும் விஷயமாக வழக்கறிஞர்களை நீங்கள் சந்திச்சுட்டு வரீங்க. உங்கள் கட்சிக்காரர்கள் ச- என்னன்னு கேட்டால் protection orders, Domestic Violence Act order வாங்கிடுவீங்க. ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு வர வருஷங்கள் ஆகுது. ததிகினத்துவம் போட வேண்டியதாக இருக்குது. காரணம், இந்த செக்ஷன் தேர்ட்டி ஒன்று வந்து ப்ராசிக்யூட் பண்ணணும்னா அது செக்ஷன் எயிட்டீன்குள்ளே பாஸ் பண்ணுற ப்ரொடெக்ஷன் ஆர்டராக தான் இருக்கணும். அது நைன்டீன் டுவெண்ட்டிலலாம் பாஸ் பண்ணுற ஆர்டர்கள்லாம் இருக்கக்கூடாது. அப்படின்னா அவங்களுக்கு இண்டிபெண்ட் ப்ரொசீஜரு கான்டெம்ப்ளேட் பண்ணியிருக்குன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது ரொம்ப பெரிய விஷயமா நம்ம இவ்வளோ நாள் தத்தளிச்சிட்டு இருந்தோம். எப்போவுமே கேரளா ஹைகோர்ட்டில் வந்து இந்த சமுதாய நிகழ்வுகளுக்காக, சமுதாய மாற்றங்களால் ஏற்படுகிற புது புது சட்டங்களுக்கான விளக்கங்கள், இன்டர்பிரிட்டேஷன் மிக அருமையாக கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த வாட்டியும் அவங்க அதை தான் கொடுத்துருக்காங்க. இது மிக அருமையான தீர்ப்பு. A I R two thousand twenty five Kerala twenty one, A I R two thousand twenty five Kerala twenty one, Vijayakumari versus Jayakumar case. இந்த கேஸில் கேரளா ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னா, செக்ஷன் நைன்டீன் நைன்டீனில் கொடுக்குறாங்கல்ல, எயிட்டீன் ஏ, அது வந்து அஹ், அஹ், என்ன அவங்க என்ன ஆர்டர் போடுறாங்கன்னா ரெசிடென்ஷியல் ஆர்டர் போடுறாங்க. ரெசிடென்ஷியல் ஆர்டரில் வந்து கோர்ட்டு வந்து அஹ், ப- ப- மனைவியை வந்து வீட்டை விட்டு துரத்தக்கூடாதுன்னு அந்த ஆர்டரை வந்து அஹ், இவங்க வந்து section eighteen of the order போட்டால் தான், வயலேட் பண்ணால் தான் செக்ஷன் தேர்ட்டி ஒன் வரும். நைன்டீனில் போட்ட ஆர்டர், அதாவது ரெசிடென்ஷியல் ஆர்டரை வந்து பண்ணுறதுக்கு சான்சஸ் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி கேரளா ஹைகோர்ட் வந்து eighteen A G twenty three thirty one, twenty த்ரீன்றது interim orders, discuss பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வந்து கணவன் வந்து மனைவியை வீட்டில் வந்து வெளியேற்றுவதற்கு தடை செய்யும் ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வந்து செக்ஷன் தேர்ட்டி ஒன் பிரகாரம் தான் ப்ரொடெக்ஷன் ஆர்டருன்னு கருதப்பட்டு அவர் மேலே ப்ராசிக்யூஷன் இனிஷியேட் பண்ணலான்னு டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துருக்காங்க. A I R two thousand twenty five Kerala twenty one Vijayakumari versus Jayakumar. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு, இதில் இந்த இந்த தீர்ப்புலேயே வேலாயுதம் நாயர் என்ற வழக்குலையே அதில் வந்து அப்புறம் சுனீஷ் ஸ்டேட் ஆஃப் கேரளா, அது வேலாயுதம் நாயர் ரெண்டாயிரத்தி ஒம்பது, சுனீஷ் ஸ்டேட் ஆஃப் கேரளா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நைன்டீன் அண்ட் டுவெண்ட்டி தேர்ட்டி ஒனில் வரா கட்டி கூட, ஆனால் அதை வந்து twenty eight of the Domestic Violence Act பிரகாரம் இண்டிபெண்ட் ப்ராசிக்யூஷன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது இப்போது இப்போத்துக்கு இது தேவையில்லை. இந்த நைன்டீன் வந்து ஹஸ்பண்டை வந்து வீட்டை விட்டு துரத்துகிற அந்த பா- பாதுகாப்பு தடை சட்டத்துக்கு வந்து த அவங்க ந- நிறைவேற்ற தவறினால் தேர்ட்டி ஒன் கிரிமினல் ப்ராசிக்யூஷன் போடலான்றதை நீ நடுவர்களுக்கு எடுத்து சொல்லி வழக்கை திறமையாக நடத்துங்க. இப்படி தான் கேசஸ் வந்து ந- ஒரு எ- ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, இந்த நீதி நீதித்துறை வல்லுநர்கள், சட்ட வல்லுநர்கள், இப்போ பத்திரிகையில் வந்து விளக்கம் கொடுக்குறவங்க, லா கமிஷன், இவங்கெல்லாம் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் இருக்கிற அந்த செக்ஷன் தேர்ட்டி ஒன்னை அமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த இவங்களை வந்து ஜீவனாம்சம் ஆர்டர் போட்டு கூட அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியலன்னா நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற முடியாமல் போவது எவ்வளவு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து அந்த இது மானிட்டரி ரிலீஃபில் வந்து அவர் கட்டலைன்னா என்ன செய்ய முடியும்? அவர் கார்னிஷ் ஆர்டர் தான் வாங்க முடியும். சிவில் கேஸ் மாதிரி ஆயிடுச்சு. கார்னிஷ் ஆர்டர் இல்லை, அவன் வேலையே செய்யலைன்னா எந்த ஆர்டர் கார்னிஷ் ஆர்டர் பண்ண? அதனால் அதுக்கான முறையான நடவடிக்கைகள் இந்த அரசாங்கம் இவ்வளோ தூரம் பண்ணீங்க. இந்த உமன் டொமஸ்டிக் வயலன்ஸுக்கு இந்த சட்டத்தை முழுமையாக நிறைவேற்றுவதற்கான உத்தரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம், நன்றி.